DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு நம்பிக்கையை விட்டால் தோல்வி, நம்பிக்கையை பற்றினால் வெற்றி என்ற தலைப்பில் நமது எந்த செயலும் எமது உள்ளத்தில் பேணுகின்ற தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, துறைசார் நம்பிக்கை ஆகியவற்றில் தான் வெற்றி தோல்வி தங்கியிருப்பதை விளக்க விரும்புகிறார். என்னென்னா, நம்பிக்கை என்பது என்ற அனுபவங்கள் அல்லது அறிவு அல்லது என்னால் முடிந்ததை வச்சுக்கொண்டு சாதித்து காட்ட முடியும் என்ற ஒரு துணிச்சலை நம்பிக்கைன்னு சொல்கிறோம். அது உங்களோட தன்னம்பிக்கை. என்னட்ட இருக்கிறத வச்சுக்கொண்டு நான் இப்படி செய்து காட்டுவேன், அது உங்களோட தன்னம்பிக்கை. யார் சைக்கிள் கொண்டு வந்தால் நான் இவ்வளோ கழட்டி பிடிச்சி ஆரம்பம் திட்டி தாரேன், மோட்டர் சைக்கிள் நான் ரிப்பேர் பண்ணி தாரேன். அது உங்களோட திறனாட்டம், உங்களோட வல்லமை, அது உங்களை ஊக்கப்படுத்துது. நீங்கள் துணிச்சலாக சொல்கிறீங்க, அந்த துணிச்சலை தான் நாங்கள் தன்னம்பிக்கை, உங்களால் முடியும். அப்போ இறை நம்பிக்கைண்டா என்ன, பிறர் நம்பிக்கைண்டா என்ன? அப்போ இப்படியும் நம்பிக்கையை பார்க்கணும். அது இறை நம்பிக்கைண்டா எங்களை படைச்சவன் கைவிட மாட்டான். அது சொல்லிக்கொண்டே நீங்கள் எத்தனையோ முன்னேறுவீங்க. அது இறை நம்பிக்கைன்றோம். பிறர் நம்பிக்கைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல வழிகாட்டி, நல்ல அறிவாளி, அல்ல ஒரு குரு, ஆசிரியர், பெற்றார், அண்ணா, அக்கா, உறவுகள், வயதுக்கு மூத்தவர்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறார்கள். அவர்கள் சரியான வழியை காட்டியிருந்தால் அல்லது உங்களுக்கு லாபம் அல்லது வெற்றியை ஈட்ட உதவி இருந்தால் நீங்கள் அவர்களை நம்புறீங்க. அது பிறர் மீதான நம்பிக்கை. துறைசார் நம்பிக்கை என்று சொல்லும்போது நீங்கள் எந்த துறையில் இறங்க, மோட்டார் பைக் மெக்கானிக்கா, அல்லது டிவி மெக்கானிக்கா, அல்லது கம்ப்யூட்டர் மெக்கானிக்கா, அல்லது ஃபோன் ரிப்பேரிங் மெக்கானிக்கா, அல்லது சட்டம் படித்திருக்கிறீரா, அல்லது மருத்துவம் படித்திருக்கிறீரா, அல்ல என்ன ஏதோ ஒரு துறைசாரில் கற்க கசடர கற்க என்று சொல்றார் திருக்குறள்ல வள்ளுவர். அவர் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அவ முழுமையாக கற்ற எனக்கு ஒரு இவ்வளோ ஏரியா தெரியும் அப்பா என்று சொல்லி, என்ன விஷயம், இது ஒரு சின்ன விஷயம் நான் செய்கிறேன். அப்போ இந்த துறைசார் அறிவு வளர்க்கப்பட வேண்டும். ஆக நான் ஒரு சின்ன உதாரணத்தை கூறி நிகழ்ச்சிக்கு முடிவு கொண்டு வரலாம். ஒரு முதியவர் ஒரு ஊன்றுகோலை வச்சு கொண்டு பிடிச்சு பிடிச்சு ஊன்றுகோலை பிடிச்சு நடக்கிறார். அப்போ அவரது கை ஊன்றுகோலை பிடிச்சு நடக்கு, அவரது நம்பிக்கை ஒன்று இருக்கு, ஊன்றுகோலை பிடிச்சு நடக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அவற்றை கை அவற்றை நம்பிக்கை ரெண்டும் சேர்ந்து ஊன்றுகோலை பிடிச்சு நடக்க முடிஞ்சது தான் நம்பிக்கை. அவர்கள் முதியோர்கள் எங்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இல்லை அறிவு கூடங்கள் என்ற மாதிரி அவர்களிடம் நாங்கள் ஆலோசனை கேட்கலாம். அப்போ நாங்கள் எப்படி போக போகிறோம், என்ன வேறு, நாங்கள் என்ன செய்ய போகிறோம், என்ன மாதிரி, அப்போ அவர்கள் எங்களுக்கு வழிகாட்ட முடியும். ஆனால் இளையோராகிய நாங்கள் காலத்துக்கு காலம் மாறுகின்ற தொழில்நுட்ப போட்டியில் வாழுகிறோம். முதியவர்கள் நீதி நெறி, உலக நீதி, சமய நீதி, சமூக நீதி என்று சொல்லித் தருவார்கள். நவீன தொழில்நுட்ப ரீதியான போட்டி பாங்கிலே உலகம் உருண்டு கொண்டு இருக்கும் போது நாம் அந்தந்த துறைசார் அறிவை முழுமையாக திறம்பட கற்றுக்கொள்வதனூடாகத்தான் அந்த துறைசார் நம்பிக்கை வலுவடையும். உள்ளத்தில் பலமான ஒரு நம்பிக்கை வரும். அந்த துறைசார் நம்பிக்கை வச்சிருந்தான் நாங்கள் போட்டி போட முடியும். ஆகவே தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, பிறர் நம்பிக்கை, எந்த நம்பிக்கை இருந்தாலும் எங்களை பார்க்கிறவன் எங்களோட செயற்பாடு ஆக்டிவிட்டியை வச்சுத்தான் மதிப்பீடு செய்யப்படுறான். ஆகவே துறைசார் நம்பிக்கைகளையும் வளர்த்து இன்றைய இளையோர் நம்பிக்கையே தங்களை பலம், நம்பிக்கையே துணை என்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.